கன்னியாகுமரி மாவட்டம் ஈசாந்தி மங்கலம் சாஸ்தான் கோவில்விளையில் அருகே உள்ள குபேரபுரியில் புதியதாக கட்டவிருக்கும் சிவன் கோவில் அடிக்கல் நாட்டு விழா ஹிந்து தர்ம வித்யா பீட ஏக தர்மகர்த்தா சுவாமி சைதானந்தாயா ஜி மகாராஜ் தலைமையில் அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார்கள். நிகழ்ச்சியில் இந்து முன்னணி முன்னாள் மாவட்ட தலைவர் குளிச்சல் செல்லன், இந்து முன்னணி கோட்டச் செயலாளர் மிசாட்சி சோமன், பாஜக மாமன்ற உறுப்பினர் ஜவான் ஐயப்பன், பாஜக தடிக்காரன் கோணம் ஜெயராம், விஸ்வ ஹிந்து பரிஷத் மாநில பொறுப்பாளர் இரச்சகுளம் காளியப்பன், விஸ்வ ஹிந்து பரிஷத் பொறுப்பாளர் நாஞ்சில் ராஜா, சிவசேனா மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிதாரால் ராஜேஷ், இந்து முன்னணி குருந்தன்கோடு முன்னாள் ஒன்றிய செயலாளர் தெய்வநாயக பெருமாள், மரபுசார் மீட்பு குழு தலைவர் புலவர் கு ரவீந்திரன், அருமனை லட்சுமி நாராயணன் திருக்கோவில் தலைவி பிருந்தா, இந்து தர்ம பேரவை தலைவர் மொட்டவிளை ரவிக்குமார், ராஜ கோயிலா அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ராஜகோபால், எழுத்தாளர் குளச்சல் வரதராஜன், புதிய உலக அமைப்பின் பொறுப்பாளர் கோபாலகிருஷ்ணன், ஆலச்சுவடி பெருமாள் கோவில் காரவிளை அஜித் மற்றும் லவன், பேராசிரியர் சுந்தரலிங்கம் மொட்ட விளை சுரேஷ், வில்லுக்குறி பத்திரகாளி அம்மன் கோவில் டிரஸ்ட் தலைவர் அஸ்ட்ரோ ஜவகர், மயிலாடி கோபாலன், நாகர்கோவில் மணிகண்டன், துவரங்காடு சிவக்குமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் புதிய உலக நிறுவன தலைவர் டாக்டர் சதீஷ் கிருஷ்ணா நன்றியை தெரிவித்தார்.